நீங்க எங்க நாட்டுக்கு வரலன்னா நாங்க சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ஆட்டுக்கே வரல போங்கப்பா. இப்படி வந்து புலம்புற நிலைமை தான் இப்போ பாகிஸ்தானுக்கு வந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்த பத்தி தான் வந்து பார்க்க போறோம். சாம்பியன்ஸ் ட்ரோஃபி இந்த தடவை வந்து பாகிஸ்தான் நடத்த வேண்டியதுதான். ஆனா நம்ம இந்தியா ஸ்டார்டிங்ல இருந்தே என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம் அப்படின்னா, இத பாருங்க, நீங்க பாகிஸ்தான் எல்லாம் போய் சாம்பியன்ஸ் ட்ரோஃபி முழுக்க முழுக்க நடத்துனீங்க, நாங்கெல்லாம் எங்க நாட்டு பிளேயர்ஸை அனுப்பவே மாட்டோம். ஏன்னா அங்க எங்களோட பிளேயர்ஸ்க்கு பாதுகாப்பே இல்லை. நீங்க வேணும்னா நாங்க விளையாடுற மேட்சை மட்டும் நியூட்ரல் வென்யூல நடத்துங்க, அப்படி இருந்தாதான் நாங்க வந்து சாம்பியன்ஸ் ட்ரோஃபில விளையாடுவோம், இல்லைன்னா சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்னு நம்ம இந்தியா ஸ்டார்டிங்ல இருந்தே இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடுல தான் வந்திருக்கோம். ஆனா பாகிஸ்தான் இந்த விஷயத்துல ரொம்ப பிடிவாதமா இருக்காங்க. அப்படிலாம் நாங்க விட மாட்டோம், இப்படிதான் நாங்க நடத்துற ஆசியா கப்பை இந்தியா வரல அப்படின்றதுக்காண்டி பாதி மேட்சை கொண்டு போய் நியூட்ரல் வென்யூல வந்து நடத்திட்டாங்க. இதனால நாங்க முழுக்க முழுக்க ஆசியா கப்பை நடத்தவே முடியல. அதனால இந்த தடவை நாங்க ரொம்ப தெளிவா இருப்போம், நாங்க நியூட்ரல் வென்யூலலாம் நாங்க வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபி நடத்தவே மாட்டோம், முழுக்க முழுக்க சாம்பியன்ஸ் ட்ராஃபி மேட்சஸ் எல்லாமே எங்க நாட்டுலதான் வந்து நடக்கணும், நாங்க வேணும்னா இந்தியன் cricket டீமுக்கு தேவையான ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே பண்ணி தரோம்னு இது மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொன்னாங்க. ஆனா என்னதான் பாகிஸ்தான் நம்மளை கன்வின்ஸ் பண்ணாலும் அதெல்லாம் கிடையாதுப்பா, எங்களுக்கு சாம்பியன்ஸ் டிராஃபியே தேவையில்ல, நாங்க எங்களோட முடிவுல ரொம்ப தெளிவா இருக்கோம் அப்படின்னு ஐசிசி கிட்ட ஸ்டார்டிங்ல இருந்தே இந்த மாதிரி ஒரு விஷயத்த தான் நம்ம சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். இப்ப இப்படி இருக்கும்போது பாகிஸ்தான் திடுதிப்புன்னு எப்படி மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, இந்தியா வரலன்னா நீங்க நியூட்ரல் வென்யூல மாத்துவீங்க அப்படின்னா நாங்களும் சாம்பியன்ஸ் ட்ராஃபி வந்து ஸ்கிப் பண்றோம், நீங்க மட்டும் எங்க நாட்டுல நடத்தாம நியூட்ரல் வென்யூல கொண்டு போய் சாம்பியன்ஸ் ட்ராஃபி நடத்துனீங்க, நாங்க வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபி விளையாடவே மாட்டோம், சாம்பியன்ஸ் டிராஃபில இருந்து விலக போறோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த பாகிஸ்தான் சொல்லியிருக்கிறதா இப்ப தகவல் வந்துட்டு இருக்குங்க. இப்ப இதை வந்து பார்க்கும்போதுதான் நமக்கு செம காமெடியா இருக்குங்க. இப்ப பிசிபியை பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எப்படி இந்தியா மிரட்டினவுனே இந்தியாக்காண்டி வேற இடத்துல வந்து மேட்சை மாத்துறாங்க, அதே மாதிரி நம்மளும் வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டோம் அப்படின்னா நமக்காண்டி நம்ம நாட்டிலே சாம்பியன்ஸ் ட்ரோஃபி வச்சிருவாங்க, இதனால இந்த ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணுவோம், நம்மளும் பிளாக்மெயில் பண்ணுவோம் அப்படின்னு இது மாதிரி பாகிஸ்தான் ஃபாலோ பண்ணிருக்காங்க. ஆனா என்னதான் இருந்தாலும் இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒன்னா. இப்ப இந்தியா வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபி விளையாடல அப்படின்னா பலவிதமான நஷ்டங்கள் வந்து ஆகும். இதெல்லாம் மனசுல வச்சுதான் இந்தியா விளையாடுறதுதான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு இந்தியாவோட சேஃப்டியை கருத்தி நியூட்ரல் வென்யூல வந்து வைக்கிறாங்க. ஆனா இது புரியாம பாகிஸ்தான் வந்து நாங்களும் ஸ்ட்ரைக் பண்ணுவோம் அப்படின்னு இந்த மாதிரி விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே பாகிஸ்தான் வந்து இந்த மாதிரி சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை ஸ்கிப் பண்றதுக்கான வாய்ப்புகளே இல்லைங்க. ஏன்னா இப்படிதான் ஆசியா கப்பா போய் சொன்னாங்க. அப்ப என்ன சொன்னாங்கன்னா, இந்தியா மட்டும் எங்க நாட்டுக்கு ஆசியா கப் விளையாட வரல, நாங்க வந்து ஓடிஐ வேர்ல்டு கப் விளையாடுறதுக்காண்டி இந்தியாவுக்கு வந்து வரமாட்டோம், ஓடிஐ வேர்ல்டு கப்பை புறக்கணிப்போம் அப்படின்னு இதே மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தான் அப்பயும் வந்து சொன்னாங்க.
ஆனா அப்ப பாகிஸ்தான் ஓடிஐ வேர்ல்டு கப்பை புறக்கணிக்கவே இல்லை, டீசெண்டா வந்து இந்தியால விளையாண்டுட்டு போனாங்க. அதனால இப்பயும் பாகிஸ்தான் வந்து முடிஞ்ச அளவுக்கு மிரட்டி பார்ப்பாங்க, எப்பா எங்க நாட்டுல வைங்க வைங்கன்னு கெஞ்சி பார்ப்பாங்க. கடைசியில வேலைக்கு ஆகலைன்னு தெரிஞ்சு இவங்களும் சாம்பியன்ஸ் trophy விளையாட தான் வந்து போறாங்க. இதுக்கு ஏன் பாகிஸ்தான் இப்படி சீன் போடுறாங்களோ வந்து தெரியலங்க. ஆனா இப்ப பாகிஸ்தான் விளையாடுவாங்களா இல்லையா அப்படின்றத ஸ்ரீலங்கா ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. எப்பா இந்தியா பாகிஸ்தானு ரெண்டு நாட்டுல யாராவது பேசி முடிவு பண்ணி யார் வரல அப்படின்றத சொல்லுங்க, நாங்க ரெடியா இருக்கோம் விளையாடுறதுக்கு அப்படின்னு ஸ்ரீலங்கா ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா இந்த ரெண்டு நாடுல ஏதாவது ஒரு நாடு வந்து விளையாடாம சாம்பியன்ஸ் டிராஃபியை ஸ்கிப் பண்ற பட்சத்துல அந்த ஒரு வாய்ப்பு வந்து ஸ்ரீலங்காவுக்கு வந்து கிடைக்குங்க. ஸோ இதனாலதான் ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு விஷயத்துக்கு ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்துல என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன தோணுதுன்னா, ஆசியா கப் எப்படி ஹைபிரிட் மாடல்ல வந்து நடந்துச்சோ அதே மாதிரி சாம்பியன்ஸ் ட்ரோஃபியும் ஹைபிரிட் மாடல்ல நடக்கும் அப்படின்னு தான் நமக்கு தோணுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.